Good morning friends. இன்றைக்கி குப்த பேரரசில் இரண்டாம் சந்திரகுப்தரை பற்றி பார்க்கலாம். வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட முதல் அரசர், குப்தர்களில் வெள்ளி நாணயத்தை வெளியிட்ட முதல் அரசர் இவர் தான். ஏன்னா வந்து தங்க நாணயத்தை எல்லாருமே குப்தர்களில் தங்க நாணயத்தை தான் வெளியிட்டிருப்பார். ஆனால் இவர் மட்டும்தான் வெள்ளி நாணயத்தை வெளியிட்டிருப்பார். இது உங்களுக்கு குழம்பிச்சுன்னா முதலாம் சந்திரகுப்தர்லாம் தங்க நாணயம்னா இரண்டாவது தான் வெள்ளி நாணயம். அப்போ நம்ம மெட்டலில் எப்போதுமே தங்கத்துக்கு ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி கொடுப்போம், செகண்டு தான் வெள்ளிக்கு கொடுப்போம். அப்போ வெள்ளி நாணயத்தை வெளியிட்டவர் இவர் தான். மெக்ரோலி இரும்பு தூண், துருப்பிடிக்காதது மெக்ரோலி இரும்பு தூண்மாங்க. ஆனால் அது வந்து இவர் காலத்தை சேர்ந்தது தான். ஆனால் அதில் முதலாம் சந்திரகுப்தரோட சாதனைகளை வந்து சொல்லியிருக்கோம். அப்போ மெக்ரோலி இரும்பு தூண் யார் காலத்தை சேர்ந்ததுன்னா இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தை தான். ஆனால் அதில் சாதனைகள் மட்டும் முதலாம் சந்திரகுப்தரை பற்றி சொல்லியிருப்பாங்க. நவரத்தினங்கள் என அழைக்கப்பட்டது இவரோட காலத்தை சேர்ந்தவங்க தான். அந்த 9 பேரை நம்ம பார்க்கலாம். ஹரிசேனர் சமஸ்கிருத புலவர், காளிதாசரும் சமஸ்கிருத புலவர் தான். அமரசிம்மர் அகராதியல் ஆசிரியர். அகராதி மாதிரி அமர்ந்துட்டு இருக்காத, எலும்பி நட அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. தன்வந்திரியும் உங்களுக்கு மருத்துவர் தெரியும். இந்த தன்வந்திரி என்ன மருத்துவர்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். ஆயுர்வேதாவா, சித்தாவா, யுனானியா, ஹோமியோபதியா, என்ன மருத்துவர்னு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். விட்டல் பட்டர் மாய வித்தைக்காரர். சங்கு கட்டிடக்கலை நிபுணர். நம்ம கட்டடக்கலை மணலில் தானே சங்கு சிப்பிலாம் இருக்கும். காகபாணர் ஜோதிடர். ஜோதிடர் என்ன சொல்லுவாங்க எப்போதும், காக்காய்க்கு சாதம் வைங்க, காக்காய்க்கு பரிகாரம் பண்ணுங்கம்மாங்கல்ல, அதை மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. வராச்சி இலக்கண புலவர். நம்மளுக்கு இலக்கணம் வரவே வராது. வராகமிகிரர் வானியல் அறிஞர். இவரோட பட்டப்பெயர்கள் என்னென்னலாம்னா தேவஸ்ரீ, விக்ரமாதித்தன், தேவகுப்தன், தேவராஜன், சிம்ம விக்ரமன், சகாரி. சகாரிங்கிறவர் வந்து குஜராத் மாளவத்தை ஆண்டவர். அதில் மூன்றாம் ருத்ரசேனர் 400 ஆண்டுகள் அந்த மேற்கு குஜராத்தை ஆண்டிருப்பார். குஜராத்தில் மாளவத்தை ஆண்டிருப்பார். அந்த மூன்றாம் ருத்ரசேனரை தோற்கடித்ததுனால இவருக்கு சகாரின்னு ஒரு பட்டம் வந்திருக்கும். சாகர அரசர் அவர். அடுத்து சிம்ம சந்திரர், நரேந்திர சந்திரர், சந்திரன் இல்லை சந்திரர். காளிதாசர் வந்து இவரோட பெயர் விக்ரமாதித்யன் இருக்கா, இவரை பற்றி தான் விக்ரமூர்வசியம்ங்கிற ஒரு நூல் காளிதாசர் இவர் மேலே தான் எழுதியிருப்பார். பாடலிபுத்திரம் வந்து இன்றைய பாட்னாவோட தலைநகரம். அன்றைக்கு பாடலிபுத்திரம், இன்னைக்கு பாட்னா. அந்த பாடலிபுத்திரத்தை தான் தலைநகராக கொண்டு இவர் ஆட்சி ஆரம்பித்தார். தென்னிந்திய அரசுகளுடன் நட்புறவை ஏற்படுத்தினார். இது ஏன் நான் கொடுத்துருக்கேன்னா, இதுக்கு முன்னக்கூட்டி இருந்த சமுத்திரகுப்தர் 12 தென்னிந்திய அரசர்களையும் அதில் தென்னிந்திய அரசுகள் யாரை தோற்கடிப்பார் சமுத்திரகுப்தர்? பல்லவரசன் விஷ்ணுகோபனை தோற்கடிப்பார் இவரோட அப்பா சமுத்திரகுப்தர். ஆனால் அவரோட பையன் வந்து தென்னிந்திய அரசுகளோட நட்புறவு ஏற்படுத்தியிருப்பார். அதே மாதிரி இவருடைய மகள் பிரபாவதியை வாகட இளவரசருக்கு திருமணம் செஞ்சு வச்சுருப்பார். சீன பயணி யுவான் சுவாங் இவரோட அவைக்கு வருகை புரிஞ்சிருப்பார். சாரி, சீன பயணி பாகியான். அதே சீன பயணி யுவான் சுவாங் யாரோட அவைக்கு வருகை புரிஞ்சிருப்பாருன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தில் தான் பேரரசு உச்சநிலையை அடைஞ்சுது. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.